அவ்வளோ முதலிடத்தை நம்ம கொடுக்கணும். அந்த வசனத்தை கேட்கணும். அந்த வசனத்தை கேட்கறதுக்கு ஓடி நாடி தேடி தேவனை தேடி வரணும். ஏனென்றால் வசனம், அவருடைய வசனம் தான் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. எல்லாம் சொல்லுங்க, என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சம். எவ்வளவு அற்புதமான வசனம் இல்லையா? அந்த வசனம் தான் அவ்வளவு மெய் முக்கியமானது. அதனால தான் பாருங்க, இயேசுவும் அந்த ஞானஸ்தானத்தை எடுக்கிறது அது அவ- அவ்வளவு அவசியமா இருக்கு. சரி, ஞானஸ்தானம் எடுத்தாச்சு. ஞானஸ்தானம் எடுத்த உடனே விசுவாசிகளுக்கு உங்களுக்கு ஒரு பெ- உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெயர் கொடுக்கப்படுது. என்ன பேரு? சில பேர் நீங்க வேற ஒரு பேர் வச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிடிக்கணும், அந்த பேரை வைத்து உங்களுக்கு என்ன பண்றாங்க, பிரதிஷ்டை பண்றாங்க. இந்த பேர் தான் இனிமேல் அப்படின்வாங்க. இருந்தாலும் அந்த பழைய நேமை தான் நிறைய பேர் கூப்பிட்டுட்டு இருப்பாங்க, புது நேமை கூட மாட்டாங்க. ஞானஸ்தானம் எடுத்த பேரை கூடாம பழைய நேமே தான் கூப்பிட்டு இருப்பாங்க. கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற நேம் வராது. அப்புறம் கொஞ்ச நாள் ஆகும்போது தான் பேரை அவங்க மெமரி ஆகும், அது ஆகும். ஆனால் ஞானஸ்தானம் எடுத்த எல்லாருக்கும் ஒரு பேர் இருக்குது. சபைக்கு வந்தவங்க எல்லாருக்கும் ஒரு பேர் இருக்குது. என்ன அது உங்களுக்கு பேரு? விசுவாசி. எல்லாம் சொல்லுங்க, விசுவாசி. என்ன விசுவாசிக்கணுமா? கர்த்தருடைய வசனத்தையும் வார்த்தையும் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சூழ்நிலையும் பிரச்சனையும் கவலையும் உலகத்துல இருக்கிற காரியங்களையும் உலகத்துல சொல்ற அந்த நியூஸ், இந்த மாதிரி காரியங்கள், இன்ஃபர்மேஷன், இதை எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டு அதை பெருசா எண்ணிட்டு இருக்காதீங்க. வியாதியை பெருசா எண்ணிட்டு இருக்காதீங்க. உலகத்துக்கு பொருளாதாரத்தை பத்தி பெருசா எண்ணிட்டு இருக்காதீங்க. உலகத்திற்கு கு- அங்க எங்க நடக்குது, இங்க எப்படி நடக்குது, உலகம் இப்படி போயிட்டு இருக்கு தெரியுமா, அதை தான் எண்ணாமல் வசனத்தை எண்ணி கொண்டிருக்கிற மனுஷன், வசனத்தை விசுவாசிக்கிற மனுஷன். அதனாலதான் வேத வசனம் சொல்றது, யோவான் ஆம், சங்கீதம் ஒன்று ஒன்று வாசிக்கிறோம், துன்மார்க்கர் ஆலோசனை நடமாமலும் பாவிகள் வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்கார இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. இரவும் பகலும் பாக்கியவானா ஏதோ இரவும் பகலும் வேதத்தையே வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிற சொல்ல, இரவும் பகலும் அதையே எண்ணிக்கொண்டிருக்கிற மனுஷன், அதையே யோசித்துக் கொண்டிருக்கிற மனுஷன், எந்த சூழ்நிலை ஆயிரம் பிற்போக்கான காரியங்கள் வந்தாலும் அதை பேசாமல் கர்த்தருடைய வசனத்தை மாத்திரம் பேசுகிறவன். சூழ்நிலை ஆயிரம் சொன்னாலும் அதை பத்தி பயப்படாம கர்த்தருடைய வசனம், வார்த்தை, அவருடைய வார்த்தை எனக்கு என்ன சொல்லுதோ அதன்படிதான் என் வாழ்க்கை இருக்கும். அல்லேலூயா. அது அதை விசுவாசிக்கணும், அதை நம்பணும். அவருடைய வார்த்தையை நம்புறேன், அவருடைய வார்த்தையில வல்லமை இருக்குது. அப்ப எவ்வளவு அவசியம் பாருங்க, விசுவாசம்ன்றது எவ்வளவு.